அதுக்கப்புறம் தானா கொட்டும். நீங்க வேண்டான்னு சொல்றதெல்லாம் உங்க கையில வந்து சேரும். நீங்க ஐயோ எனக்கு போதும் சொல்ற அளவுக்கு கடவுள் உங்களை பார்த்துப்பாரு. சொர்க்க வாசல்ல எனக்கு என்ட்ரன்ஸ் கொடு, நான் வந்து சேர்ந்துறேன் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு விழுந்து கும்பிடுங்க. ஏழு ஜென்மத்துடைய பாவத்தை போக்கக்கூடிய ஒரு அருமையான நாள் என்னைக்குன்னா ஏகாதசி வரக்கூடிய டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வருது. இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி மிகவும் முக்கியமானது. சைராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா மது கைடபர் அப்படின்னு ரெண்டு அசுரர்கள் இருந்தாங்களாம். இந்த ரெண்டு அசுரர்கள் என்ன பண்ணாங்க, அந்த புராணத்தை எல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க பிரம்மா கிட்ட இருந்து. அப்போ விஷ்ணு போய் அவர்கிட்ட சண்டை போட்டு அவர்கிட்ட எடுத்துட்டு வந்துட்டார். அப்போ எடுக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களால சண்டை போட முடியாதுன்னு விஷ்ணு கிட்ட சரண்டர் ஆயிடுறாங்க. அவங்ககிட்ட சரண்டர் ஆன உடனே விஷ்ணு அப்புறம் அவரை மன்னிக்கிறாங்க. மன்னிச்ச உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு சொர்க்கத்துக்கு பாதுகாப்பு, அதாவது உங்களோட நீங்க வாழக்கூடிய அந்த இடத்த பாதுகாக்கும் பாதுகாவலர்களா எங்களுக்கு சான்ஸ் கொடுங்கன்னு கேட்கிறாரு. சரி கன்சிடர் பண்ணுவோமா அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு இவரும். போகும்போது அப்ப என்ன சொல்லிருக்காங்க, இந்த ஒரு நாள் விசேஷமான நாளாக கொண்டாடப்பட வேண்டிய நாள், அதனால இன்னைக்கு இந்த சொர்க்கத்துக்கு வடக்கு முகமா இருக்கக்கூடிய அந்த துவாரத்தை திறந்து உள்ள வர்றவங்களுக்கு இனி பிறவி இல்லை, மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க பிரார்த்தனை பண்றாங்களாம். பிரார்த்தனை பண்ணும்போது மகாவிஷ்ணு அப்படியே இருக்கட்டும் ஆசீர்வாதம் பண்ணி வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய அந்த துவாரத்தை மேல சொர்க்கவாசல திறக்கிறார். இப்படின்னு ஒரு புராண கதையும் உண்டு. எவ்வளவு ஒரு விசேஷமான நாள் பாருங்க. ஓகேங்களா? ஓகே. ஏகாதசி திதி இது எப்படி செய்யணும்னு சொல்ற ப்ரொசீஜர். ஏகாதசி அன்னைக்கு காலையில எந்திரிச்சு சுத்தபத்தமா தலைக்கு தண்ணி ஊற்றி ஃபுல்லா குளிக்கணும். அன்று காலையில இருந்து நைட்டு வரைக்கும் முழுக்க முழுக்க ஓம் நமோ நாராயணாயன்னு மகாவிஷ்ணு மந்திரத்தை மாத்திரமே ஜபம் பண்ணணும். ஸோ பகல் முழுவதும் நாராயண மந்திரம் சொல்லி சாயந்தரம் வீட்டில் சாமியை கும்பிட்டு பெருமாளுக்கு நீங்கள் பூ பழம் தேங்காய் வெத்தலை பாக்கு வச்சு பெருமாள் ஃபோட்டோ இருந்தாலும் சரி, சிலை விக்கிரகம் இருந்தாலும் சரி, இல்லை சாலகிராமம் இருந்தாலும் பெருமாளாவை நினச்சி பாவம் பண்ணி அவருக்கு பூவெல்லாம் போட்டு உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் வச்சு கும்பிட்டுட்டு, நைவேத்தியம் சாப்பிடக்கூடாது, ஓகே, நைவேத்தியம் வச்சு கும்பிட்டுட்டு அப்படியே நைட்டு ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணணும், ம மகாவிஷ்ணுவுடைய விஷ்ணு சஹஸ்ரநாமம் பார்த்து படிங்க. இல்லை ஆயிரத்தெட்டு நாமாக்கள் விஷ்ணு அது படிங்க. இந்த கோவிலுக்கு போக முடிஞ்சால் கோவிலுக்கு போய் அந்த வழிபாடுகளை கலந்துக்கிட்டு ஓம் நமோ நாராயண மந்திர ஜபம் பண்ணிட்டே வரணும். ஸோ ஏகாதசி திதி முப்பதாம் தேதி முடிஞ்சு மறுநாள் துவாதசி திதி ஆரம்பிக்கும். துவாதசி திதி ஆரம்பிக்கிறப்போ நீங்க பல விதமான காய்கறிகளால குழம்பு செய்து சாப்பாடு குழம்புகள் செய்து வாழை இலையில பெருமாளுக்கு முன்னாடி சாப்பாடு போட்டு இது படையல் போட்டு பெருமாளுக்கு அர்ப்பணம் பண்ணி, ஐயா இதை சாப்பிடுங்க, நீங்க நல்லா இருக்கணும், நான் செய்த ஏழு ஜென்மத்தில் நான் செய்த பாவம் என்னை விட்டு விலகணும், என் வாழ்க்கை சிறப்பா இருக்கணும், நான் இந்த ஜென்மத்தோடு எனக்கு போதும், சொர்க்க வாசல்ல எனக்கு என்ட்ரன்ஸ் கொடு, நான் வந்து சேர்ந்துறேன் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு விழுந்து கும்பிடுங்க. அந்த படையலை வச்சு கும்பிட்டதுக்கு அப்புறம் அந்த படையல் தான் உங்களுக்கு பிரசாதம், அதை கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்படியே அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு தூங்க, முடிஞ்ச அளவுக்கு தூங்கக்கூடாது. துவாதசி அன்னைக்கு தூக்கமே இருக்கக்கூடாது. அதாவது ஏகாதசி தொடங்கி துவாதசி நாள் முழுவதும் நீங்கள் அப்படியே அந்த விரதத்தை ஃபாலோ பண்ணி அன்னைக்கு இரவு பெருமாளை நினச்சி அவருக்கு சாயந்தரம் ஒரு பிரசாதம் வச்சு கும்பிட்டு அதையும் நீங்கள் பிரசாதமாக சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குங்க. இந்த இரண்டு நாள் விரதம் சொல்கிறது ஈஸியாக சொல்லிட்டேன், அவ்வளோ டஃப், ரொம்ப கஷ்டம். அதை மீறி செய்துட்டால் கண்டிப்பாக உங்கள் பாவம் போகும். பாவம் போச்சுனாலே நல்லது வந்துடும். புனிதம். இந்த புனிதம் அப்படின்றது என்னன்னா ரியல் புனிதம் ஏகாதசி விரதத்துக்கு அப்புறம் நீங்கள் அனுபவிப்பீங்க. இருந்து பாருங்க, நான் சொன்ன ப்ரொசீஜர் படி வாழ்க்கையுடைய மாற்றத்தை பாருங்க. அதுக்கப்புறம் தானா கொட்டும். நீங்க வேண்டான்னு சொல்றதெல்லாம் உங்க கையில வந்து சேரும். நீங்க ஐயோ எனக்கு போதும் சொல்ற அளவுக்கு கடவுள் உங்களை பார்த்துப்பாரு. ஆனா நீங்க போதுன்ற மனசு உங்களுக்கு வந்துடும். ஃபைனலா ஐயா நான் உங்ககிட்ட வந்துட்டேன்னு நீங்க ஒரிஜினல் சொர்க்கவாசலையை தொடலாம். இதுதான் ஏகாதசி விரதத்துடைய சிறப்பு, வாழ்க்கையை மாற்றக்கூடிய தினம். முயற்சி பண்ணுங்க, நல்லது நடக்கும். சாய்ராம்.